வணக்கம். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். சரி, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் புக் பண்ண, லாபம் சம்பாதிக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் எந்த டிப்ஸ் வந்து ஒரு தரமான டிப்ஸ், அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸ் எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு தோணுச்சுன்னா பதிவு பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. Tips and tricks number 1, intraday ட்ரேடிங்கில் by பண்ணியும் செல் பண்ணலாம், செல் பண்ணியும் பை பண்ணலாம். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போது நம்ம வந்து பை போகிறதா முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது டேவோட லோவில் தான் நம்ம பை பண்ணணும். இல்லை நம்ம செல் சைடு போகிறதா முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா டேவோட ஹையில் தான் நம்ம செல்லிங் போகணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிப்பா, அதெல்லாம் கரெக்ட் தான். இதுதான் டேவோட லோ, இதுதான் டேவோட ஹை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படின்னாக்கா அதை தான் நம்ம கற்றுக்கணும். நீங்கள் எந்த டெக்னிக்கல் மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை எந்த இண்டிகேட்டர் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, இல்லை என்ன கான்செப்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுதான்ப்பா டேவோட லோ அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண கற்றுக்கோங்க. நிறைய பேக் டெஸ்டிங் பண்ணுங்கள். பேக் டெஸ்டிங் பண்ணி இதுதான் டேவோட லோ அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு அந்த டேவோட லோவில் தான் நம்மளுடைய பை இருக்கணும். அதே போல் தான் செல்லும். நீங்கள் என்ன டெக்னிக்கல் மெத்தட் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, இல்லை என்ன ஃபண்டமெண்டல் மெத்தட் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, இல்லை என்ன இண்டிகேட்டர் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி இதுதான்ப்பா டேவோட ஹை அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு டேவோட ஹையில் தான் நம்ம செல்லிங் போகணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து டிப்ஸ் நம்பர் 2. இந்த டிப்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது ஏதோ ஒரு ஸ்டாக்கில் நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறதா முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ அந்த ஸ்டாக் வந்து ஒன்று எஃப்என்ஓ செக்மெண்ட்டில் இருக்கணும், இரண்டாவது அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கணும். சரி, இதை நாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எஃப்என்ஓ செக்மெண்ட்டில் இருக்கிற ஸ்டாக்ஸு ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இன்ட்ராடே பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு ஸ்டாக்காக இருக்கும் ஒன்று. அதே நேரத்தில் 500 ரூபாய்க்கு மேலே இருக்கிற ஸ்டாக்ஸ் தான் ஒரு நாளைக்கு 1% 2% அந்த மாதிரி மூவ்மெண்ட் இருக்கும்போது தான் அது இன்ட்ராடேயில் நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஸோ அப்போ 500 ரூபாய்க்கு மேலேயும் இருந்து எஃப்என்ஓ செக்மெண்ட்லும் இருக்கிற ஸ்டாக்ஸாக இருந்ததுன்னா இன்ட்ராடே பண்ணுறதுக்கு நலம். ஸோ நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, ட்ரேடிங் டிப்ஸ் நம்பர் 3, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஒரு நாளைக்கு 1% தான் நீங்கள் ரிஸ்க் லெவல் வைக்கணும். அதாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கேபிட்டல் வந்து 1 லட்ச ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு 1% அப்படிங்கிறது 1000 ரூபாய். ஸோ 1000 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு நீங்கள் ரிஸ்க் லெவல் வைக்கணும். சரி, முதல் நாள் என்ன பண்ணீங்க, 1000 ரூபாய் ரிஸ்க் லெவல் வச்சிங்க, 1000 ரூபாய் லாஸ் ஆகிடுச்சு. இப்போ உங்கள் கிட்ட கேபிட்டல் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்கும், 99,000 ரூபாய் இருக்கும். இப்போ ரெண்டாவது நாள் 99,000 ரூபாய்க்கு 1% அப்படிங்கிறது 990 ரூபாய் வரும். அப்போ ரெண்டாவது நாளும் லாஸ் ஆகிடுச்சு. இப்போ 98,010 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும், கரெக்டுங்களா? இப்போ 98,000க்கு 1% என்ன, 950 ரூபா வரும். இப்போ 950 லாஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 1% மட்டுமே நீங்கள் ரிஸ்க் லெவல் வச்சு ட்ரேடிங் பண்ணும்போது உங்களுடைய கேபிட்டலுக்கு, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 200 ட்ரேடிங் 300 ட்ரேடிங் பண்ணலாம். நீங்கள் கண்டினியூஸாக 20 ட்ரேடிங், 30 ட்ரேடிங், 50 ட்ரேடிங் நீங்கள் லாஸ் பண்ணாலும் நீங்கள் மார்க்கெட்டில் தான் இருப்பீங்க. 100 ட்ரேடிங் நீங்கள் கண்டினியூஸாக லாஸ் பண்ணாலும் நீங்கள் மார்க்கெட்டில் தான் இருப்பீங்க. அப்போது நீங்கள் கண்டினியூஸாக 20 ட்ரேடிங், 30 ட்ரேடிங் இல்லை 50 ட்ரேடிங் லாஸ் புக் பண்ணும்போது மார்க்கெட் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். கண்டிப்பாகவே நீங்கள் கற்றுருப்பீங்க. கரெக்டுங்களா? அப்போ அடுத்தடுத்து நீங்கள் மார்க்கெட்டில் இருந்தால் மட்டும்தான் நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க. மார்க்கெட்டில் இல்லை, உங்கள் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, உங்கள் கிட்ட கேபிட்டல் இல்லைன்னா நீங்கள் மார்க்கெட்டை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அப்போது மார்க்கெட்டில் நம்ம இருக்கும்போது மட்டும்தான் நிறைய விஷயங்களை கற்றுப்போம். அடுத்து tips number 4, stop loss order போட்டு தான் நீங்கள் ட்ரேடிங்கே பண்ணணும். நீங்கள் என்ன ட்ரேடிங் மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை என்ன டெக்னிக்கல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை என்ன இண்டிகேட்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, டசன்ட் மேட்டர். ஆனால் நீங்கள் என்ன மெத்தட் யூஸ் பண்ணாலும் என்ட்ரி பாயிண்ட்டை சொல்லுமா, இல்லை எந்த இண்டிகேட்டரை நீங்கள் யூஸ் பண்ணாலும் டார்கெட் இதுதான் அப்படிங்கிறத சொல்லுமா, ஸ்டாப் லாஸ் இதுதான் அப்படிங்கிறத சொல்லுமா. அப்போது நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு தான் டார்கெட் ஆர்டரும் போட்டுட்டு தான் நீங்கள் ட்ரேடிங்கே பண்ணணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். சரிங்களா? நீங்கள் டார்கெட் ஆர்டர் போடுறது ரெண்டாவது, ஸ்டாப் லாஸ் ஆர்டரை போட்டுட்டு தான் ஸ்டாப் லாஸ் ஆர்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ட்ரேடிங்கே பண்ணணும். அப்போது நீங்கள் என்ன ட்ரேடிங் மெத்தடாக இருந்தாலும் சரி, அது என்ட்ரி பாயிண்ட்டை சொல்லும், ஸ்டாப் லாஸையும் சொல்லும், டார்கெட்டையும் சொல்லும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ப்ராஃபிட் வந்தாலும் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு எக்ஸிட் ஆகிடணும். அதே போல் ஆஸ் பர் உங்களுடைய ட்ரேடிங் கான்செப்ட் படி லாஸை புக் பண்ணிவிட்டு எக்ஸிட் ஆகிடணும். இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு point. Tips number 5, intraday trading பண்ணுறதா முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேடிங் கான்செப்ட் இருக்கணும், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேடிங் மெத்தட் இருக்கணும், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த ட்ரேடிங் மெத்தடு எந்த டெக்னிக்கலாக பேஸ் பண்ணி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இல்லை எந்த இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இல்லை ஒரு நியூஸ் பேஸ்டு கான்செப்டாக கூட இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ்டு ட்ரேடிங் மெத்தடாக கூட இருக்கட்டும், டசன்ட் மேட்டர். ஆனால் நல்லா பேக் டெஸ்டிங் பண்ண ஒரு ட்ரேடிங் மெத்தடாக இருக்கணும், நல்லா பேக் டெஸ்டிங் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும், இல்லை நல்லா பேக் டெஸ்டிங் பண்ண ஒரு ட்ரேடிங் கான்செப்டாக இருக்கணும். பேக் டெஸ்டிங் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் தனியாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். இந்த மாதிரியான ஒரு ட்ரேடிங் மெத்தடை வச்சு, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சு, ஒரு ட்ரேடிங் கான்செப்டை வச்சு நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க நண்பர்களே, 5 intraday trading tips and tricks நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சம்திங் ஏதாவது பதிவு பண்ணலாம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.